ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, மழை டைமில் நமக்கு எப்படி காளான் ஹார்வெஸ்ட் ஆகுது அப்படின்றத அதில் காமிச்சிட்ருக்கேன். இப்போ யூஸ்வலாக உங்களுக்கு எப்பவும் வர காளான் சைஸை விட மழை டைமில் சீசன் நல்லா இருக்கும்போது உங்களுக்கு காளான் சைஸுமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் பெருசு பெருசாக இருக்கும். இப்போ இதில் இருக்கிறதுமே வந்து இன்னும் நல்லா பெருசாகும். அதுக்கப்புறம் தான் நம்ம அதை பறிக்க போகிறோம். வெயில் நேரத்தில் எடுத்துக்கிட்டிங்கன்னா நம்ம காலையில், மதியானம், சாயங்காலம், நைட்டு இந்த மாதிரி நம்ம தண்ணி கண்டினியூவாக போட்டு விட்டுட்டே இருக்கணும். அதாவது டெம்பரேச்சர் வந்து நம்ம மெயின்டைன் பண்ணுறதுக்காக. மழை டைமில் அப்படி கிடையாது, நம்ம டெம்பரேச்சர் மெயின்டைனில் தான் இருக்கும். இருந்தாலும் அந்த தண்ணி ஸ்ப்ரே பண்ணுறது வந்து அந்த மழையை வந்து பொய்யான மழையை உருவாக்குற மாதிரி அதுக்கு நம்ம பண்ணுறோம், அவ்வளோதான். மற்றபடி நீங்கள் பெருசாக அதுக்காக நம்ம தண்ணி போட்டு விட்றதே கிடையாது. ஸோ அதனால் அந்த கூலிங் வந்து இயற்கையாகவே கிடைக்கிறதுனால நம்ம காளானோட வளர்ச்சி வந்து நல்லாயிருக்கும் இந்த டைமில். அதே மாதிரி நம்ம சப்ஸ்கிரைபர் நிறைய பேர் வந்து ஷெட்டு போடுறதை பற்றி கேட்குறீங்க. இப்படி ஆரம்பிக்கணும்னு ஆர்வம் உள்ளவங்க எனக்கு கால் பண்ணுங்கள், என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் விளக்கத்தை தரேன்.